அவன் வீட்டு வாடகை கட்டுறா இல்ல காலி பண்றான். அவனை போய் நம்ம என்ன பண்ண முடியும்? அவன் வீடு என்ன பண்ண முடியும்?
எது பண்ண முடியாது.
சாப்பாடு கூட வழி கிடையாது. கோயிலுக்கு போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுங்கிறேன்.
ஐயோ.
அவன் சொல்லிட்டான், ஏய் நாளைக்கு வருவேன், ஒன்னும் வாடகை கட்டு இல்ல வீட்டை காலி பண்ணிட்டான்.
ஆ சரி.
சொல்லிட்டு அவன் போயிட்டான். நான் தூங்கிங்கிற தூக்கமே வரல.
ஐயோ
நாளைக்கு காலையில் எட்டு மணிக்கு வருவானே, வீட்டை காலி பண்ணிட்டோம். நான் என்ன பண்றது? நான் ஏன் உக்காந்தேன் திருப்பதி போலான்னு ஒரு ஒரு ரூபா போட்டு வச்சிருந்தேன்.
ரொம்ப கஷ்டம்தான். ஆ
திருப்பதி போலான்னு ஒரு ஒரு ரூபா போட்டு வச்சிருந்தேன்.
அப்புறம்
அந்த உண்டி, என் உண்டி இந்த மாதிரி சின்னது.
சேத்துல வைப்பியா?
ஆமாம்மா, நான் சேர்த்துலாம் வைப்பேன். எத்தனை பேர் சேர்த்து வச்சுக்கிறேன்.
ஏய் சேமிப்புலாம் இருக்குமான்னு கேக்கு.
என்ன அதை தான் சொல்றேன், என் உண்டி சின்ன உண்டி.
ஏய் சேர்க்கறல்ல, ஒரு நாள் ஆச்சு ஒரு நல்ல வார்த்தை பொல்ல வார்த்தை ஒரு சாப்பிட்றியா கொள்றியா சேர்த்து வச்சுக்கிற மாதிரி தான் அந்த பணம்.
ஆ ஆ ஆ ஓ, அதெல்லாம் திருப்பதி போட்டு வச்சுக்கணும், அதெல்லாம் எடுத்து கொடுக்க கூடாதா?
ஆமா ஆமா ஆமா.
உண்டியில போட்டு வச்சு எப்படி எடுக்கிட்டா?
ஆனா நல்லா சேர்க்கற.
உன் உண்டினா குச்சி போட்டு எடுத்துருவான், அந்த உண்டியில எப்படி எடுக்க முடியும்?
எந்த வந்து அப்படிலாம் இல்லடா.